ஆவாரம் பூவு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் காத்திருக்கு, உன் மூக்கு ஏனம்மா வேர்த்திருக்கு. ராதே கிருஷ்ணா. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு இதை பாருங்க, இந்த ஆவாரம் பூ எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதை பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு. நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருச்சி போயின்னு இருக்கேன். சமயபுரம் ஸ்ரீரங்கம் தரிசனம் பண்ணணும். நாளைக்கு மாசி மகம், சாரி இன்னைக்கு மாசி மகம், அதை சேவிச்சுட்டு வரலாம் சுவாமியை. ஏன்னா வெயில் காலம் வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 2 மாதத்துக்கு எங்கேயும் போக மாட்டேன். அப்படி வரும்பொழுது வேனில் வந்துட்டுருக்கோம். இந்த திருச்சியிலேருந்து ஒரு உளுந்தூர்பேட்டை சென்னையிலேருந்து போகிற இதில் எங்கே பாரு, இதை பாருங்க, ஆவாரம் பூ எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நேற்று பேஞ்ச மழைக்காக இன்றைக்கி இந்த ஆவாரம் பூ அவ்வளவு அருமையாக பூத்துருக்கு. நமக்கு சென்னையிலையும் கிடைக்கிறது, நமக்கு சென்னையிலையும் கிடைக்கிறது. ஆனால் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாவானா கிடையாது. இந்த ஆவாரம் பூ பாருங்க, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சுகருக்கு ரொம்ப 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 நல்லது. ஆவாரை காண்பார் சாவாரை காண்பாரோ அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆவாரம் பூவு இலை, இதோ இந்த மொக்கு எல்லாமே மருத்துவ குணம் உடையது. இதை நீங்கள் வந்து நைட்டு முடிஞ்சால் ஊற வைங்கோ. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலைன்னா வேறு வழி இல்லை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது. இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு உப்பு இருந்தால் உப்பு, இல்லைன்னா சுகர் துளி உண்டு, இல்லை ஒன்றுமே இல்லை வெறுமையே அப்படியே சாப்பிடலாம். ஒரு ஒரு டம்ளர் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து சுகரு டெஸ்ட்டு எடுத்துட்டு இதை ஒரு 18 நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் எடுத்து பாருங்களேன், அப்போ அவங்க உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக எல்லாருமே ஆவாரம் பூ எங்கேயாவது இது மாதிரி கிடச்சா உடனே வண்டியை நிறுத்திட்டு இதை வந்து பறித்து உபயோகப்படுத்திக்கோங்க. இதை காஞ்சாலும் நன்னா இருக்கக்கூடிய ஒரு பூ, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. காஞ்சாலும் மருத்துவ குணம் மாறாத ஒரு பூ இந்த ஆவாரம் பூ. ராதே கிருஷ்ணா. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்கோ, மற்ற வாழ்க்கை எடுத்து சொல்லுங்கள். நான் பாருங்கள் ஒரு பை ஃபுல்லாக பறிச்சுன்ட்டேன். இதோ ஒரு பை ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். ஒரே செடியில் எவ்வளவு பூ பாருங்க. இந்த பூ காய் ஒன்று விடாதீங்க.